திருஞானசம்பந்தர் தேவாரம் சீகாழி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உரவார் கலையின் கவிதை புலவர்க்கொரு நாளும். உரவார் கலையின் கவிதை புலவர்க்கொரு நாளும். கரவா வன்கை கற்றவர் சேரும் கலிகாழி. கரவா வன்கை கற்றவர் சேரும் கலிகாழி. அறவார் ஐயா உணர் புறமூன்றெரி செய்த. அறவார் அறையா உணர் புறமூன்றெரி செய்த. சரவா என்பா தத்துவ ஞான தலையாரே. சரவா என்பா தத்துவ ஞான தலையாரே. உரவார் கலையின் கவிதை புலவர்க்கொரு நாளும். மொய்சேர் வண்டுண் மும்மத நால்வாய் முரண் வேழ. மொய்சேர் வண்டுண் மும்மத நால்வாய் முரண் வேழ. கைபோல் வாழை காய்கோலை ஈனும் கலிகாழி. கைபோல் வாழை காய்கோலை ஈனும் கலிகாழி. மைசேர் கண்டத்தின் தோள் முக்கண் மறையோனே. மைசேர் கண்டத்தின் தோள் முக்கண் மறையோனே. ஐயா என்பார் கல்லல்கள் ஆன அடையாவே. ஐயா என்பார் கல்லல்கள் ஆன அடையாவே. மொய்சேர் வண்டுண் மும்மத நால்வாய் முரண் வேழ. இலக கமலத்தீன் கலி அங்குங் கழி சூழ. இலக கமலத்தீன் கலியும் அங்கும் கலி சூழ.
கலக புரிசை கவினார் சாரும் கலிகாழி. கலக புரிசை கவினார் சாரும் கலிகாழி. அலகத் திருநன்னுதல் பங்காரனேயன் அலகத் திருநன்னுதலி பங்காரனே என்று உலக பாடும் அடியார்க்கு ஒரு நோயடையாவே. உலக பாடும் அடியார்க்கு ஒரு நோயடையாவே. இலக கமலத்தின் கலியங்கு கழிசூழ என்னார் முத்தம் ஈன்று மரகதம் போர் காய்த்து. என்னார் முத்தம் ஈன்று மரகதம் போர் காய்த்து. கண்ணார் கமுகு பவளம் பழுக்கும் கலிகாழி. கண்ணார் கமுகு பவளம் பழுக்கும் கலிகாழி. பெண்ணோர் பாகா பித்தா பிரானே என்பார்க்கு. பெண்ணோர் பாகா பித்தா பிரானே என்பார்க்கு. நன்னா வினைகள் நாடோறும் இன்பம் நணுகுமே. நன்னா வினைகள் நாள்தோறும் இன்பம் நணுகுமே. என்னார் முத்தம் ஈன்று மரகதம் போர் காய்த்து. மழையா சாரர் செம்போனல் வந்தங்கடி வருட. மழையார் சாரர் செம்போனல் வந்தங்கடி வருட. கழையார் கரும்பு கண்வலர் சோலை கலிகாழி. கழையார் கரும்பு கண்வலர் சோலை கலிகாழி. உழையார் கரவா உமையாள் கனவா ஒளி சங்க.
உழையார் கரவா உமையாள் கனவா ஒளிர் சங்க. குழையா என்று கூற வல்லார்கள் குணவோரே. குழையா என்று கூற வல்லார்கள் குணவோரே. மழையார் சார செம்பூனல் வந்தங்கடி வருட. குறியார் திரைகள் வரைகள் நின்றுங் கோட்டாறு. குறியார் திரைகள் வரைகள் நின்றுங் கோட்டாறு. கரியார் கழிசம் பிரசங் ஒடுங்கும் கலிகாழி. அரியார் கழிசம் பிரசங்கோடு கும் கலிகாழி. வெறியார் கொன்றை சடையா விடையா என்பாரை. வெறியார் கொன்றை சடையா விடையா என்பாரை. அறியா வினைகள் அரும் நோய் பாவம் அடையாவே. அறியா வினைகள் அருநோய் பாவம் அடையாவே. குறியார் திரைகள் வரைகள் நின்றும் கோட்டாறு. உலகங்கொள் சங்கத்தார் கலியோத துதையுண்டு. உலகங்கொள் சங்கத்தார் கலியோத துதையுண்டு. கலங்கள் வந்து கார்வயல் ஏறும் கலிகாழி. கலங்கள் வந்து கார்வயல் ஏறும் கலிகாழி. இலங்கை மன்னன் தன்னை இடர் கண்டருள் செய்த. இலங்கை மன்னன் தன்னை இடர் கண்டருள் செய்த. சலங்கொள் சென்னி மன்னா என்ன தவமாமோ. சலங்கொள் சென்னி மன்னா என்ன தவமாமே. உலங்கொள் சங்கத்தார் கலியோத துதையுண்டு.
ஆவி கமலத் தன்னம் இயங்கும் கழிசூழ. ஆவி கமலத் தன்னம் இயங்கும் கழிசூழ. காவி கண்ணார் மங்கலம் ஓவா கலிகாழி. காவி கண்ணார் மங்கலம் ஓவா கலிகாழி. பூவிற் தோன்றும் புத்தோள் ஒடுமாலவன் தானும். பூவில் தோன்றும் புத்தோள் ஒடுமாலவன் தானும். மேவி பரவும் அரசே என்ன வினை போமே. மேவி பரவும் அரசே என்ன வினை போமே. ஆவி கமலத் தன்னம் இயங்கும் கழிசூழ. மலையார் மாட நீடு அரிஞ்சி மஞ்சாரும். மலையார் மாட நீடு அரிஞ்சி மஞ்சாரும். கலையார் மதியம் சேதரும் அந்தன் கலிகாழி. கலையார் மதியம் சேதரும் அந்தன் கலிகாழி. தலைவா சமண சாக்கியர்க்கு ஒன்றும் அறிவொண்ணா. தலைவா சமண சாக்கியர்க்கு என்றும் அறிவொண்ணா. நிலையா என்ன தொல்வினை ஆய நில்லாவே. நிலையா என்ன தொல்வினை ஆய நில்லாவே. மலையார் மாட நீடு அரிஞ்சி மஞ்சாரும். வடிகொள்வாவி செங்கழும் நீரிற் கொங்காடி. வடிகொள்வாவி செங்கழும் நீரிற் கொங்காடி. கடிகோடென்றன் முன்றினில் வைகும் கலிகாழி. கடிகோடென்றன் முன்றினில் வைகும் கலிகாழி. அடிகள் தம்மை அந்தமில் ஞானசம்பந்தன்.
அடிகள் தம்மை அந்தமில் ஞானசம்பந்தன் படிகொள் பாடல் வல்லவர் தம்மேற் பழிபோமே. படிகொள் பாடல் வல்லவர் தம்மேற் பழிபோமே. தம்மேற் பழிபோமே. திருச்சிற்றம்பலம்.